பச்சை வண்ணங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா இந்த கூடையோட அளவுகளும் விலைகளும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கில் பண்ண கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுன்னு வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வீடியோலாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க இந்த கூடையோட அளவுகளும் விலையும் பார்க்கலாம். இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் நாட்டு ஒரு அரை லிட்டர் can வைக்கலாம். இதோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு அடியில் பதினாறு ஒயர் எடுத்துக்கோங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு லைன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நாலு நாளாக டிவைட் பண்ணி கலர் கலர் ஒயர் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து ஹ கிராஸ் நாட்டில் தான் போட முடியும். ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்துக்கோங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபா. இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா அளவுகள் ஆறு அடியில் எடுத்துக்கோங்க. ஆறு அடியில் இருபத்தி ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் டிவைட் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் உங்களோட சாய்ஸு. நான் வந்து ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது லைனு. அதே மாதிரி ஹைட்டும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு லைன் வர்ற மாதிரி நான் சேம் அதே அளவு போட்டிருக்கேன். கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா உள் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அடியில் எடுத்திருக்கேன். வெளி ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடியில் எடுத்திருக்கேன். இதோட ரேட் இரநூத்தம்பது ரூபா. இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் நாட்டு. இது வந்து அரை லிட்டர் can வைக்கலாம். ஆனால் அகலமாக நீளமாக இருக்கும். இதோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடியில் எடுத்துக்கோங்க. ஏழு அடியில் இருபத்தி நாலு ஒயரு. அகலம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லைனு. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலு பிஸ்கெட் வரும் ஹைட்டு. ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அடியில் உள் ஒயர் எடுத்துக்கோங்க. வெளியே வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடியில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஒயரோட குவாலிட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் எப்போவுமே ஒரு அரை அடி எச்சாவே எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சேம் தான் ஆல்ரெடி நம்ம பார்த்தது. இது இருபத்தி ஒரு ஒயரு. அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது லைனு. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று. இதோட ரேட்டும் இரநூத்தம்பது ரூபா. இந்த கூடைகள் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் not கூடை. இப்போ ஆல்ரெடி ரெண்டு கூடை பார்த்துருக்கீங்க, அதே மாதிரி தான் இது. இதோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடியில் இருபத்தி நாலு ஒயர் எடுத்துக்கோங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லைனு. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் நாட்டில் நம்ம நல்லா டிவைட் பண்ணி கலர் ஜாயின் பண்ணியிருக்கோம். பிஸ்கெட் வந்து ஹைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பிஸ்கெட் வரும். நம்ம ஜாயின் பண்ண இடத்துலையும் அஞ்சு பிஸ்கெட் வரும், பக்கத்து லைன்லேயும் அஞ்சு பிஸ்கெட் வரும். நல்லா ஹைட்டாகவும் இருக்கும். ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அடி எடுத்துக்கோங்க. வெளியே வந்து எட்டு அடி எடுத்துக்கோங்க. நல்லா அகலமான கூடை இது, நல்லா குவாலிட்டியான கூடை. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ரூபா. உங்களுக்கு இந்த மாதிரி கூடைகள் ஏதாச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நீங்கள் போட்ட கூடைகள் நம்ம சேனலில் பார்க்க நினச்சாலும் உங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கா கான்டாக்ட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர், நேம், நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கிறதையும் சேர்த்து எனக்கு அனுப்புங்க. நம்ம சேனலில் நீங்கள் போட்ட கூடைகள் பார்க்கலாம். இந்த கூடைகள்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் அடுத்தடுத்து வீடியோஸ்லாம் பார்க்க நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.